Hi நண்பா, welcome to guessing Tamilan. September மாதத்துக்கான ஃபாலோ நம்பர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் மந்த் ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ நம்பரில் கொடுத்துருந்தேன். ஏபிஏசிபிசி நம்பர்ஸ் தான் கொடுத்துருந்தேன். ஐம்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டுங்கிற மாதிரி ஒரு நாலு நம்பர் கொடுத்து ஃபாலோ வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ரிசல்ட்டு நமக்கு இதில் வந்து வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலில் ஐம்பத்தி நாலுங்கிறது ஏசிலையும், நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஏசிலையும், அறுபத்தி ரெண்டுங்கிறது பிசிலையும் போன மந்தில் வந்து பாஸ் ஆயிருந்துச்சு நண்பா. அதுதான் இந்த மாதத்துக்கான ஃபாலோ நம்பரில் பார்க்க போகிறோம். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா போன மாதம் நம்ம வீடியோவில் பார்த்தது தான் இந்த நம்பர் தான். அதுக்கு முன்னாடி வந்த மாதத்தில் அடித்தாங்க, அதிகமாக அடித்தாங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு ஆறு இதை வச்சு தான் வந்து போன மாதம் ரிசல்ட் ஃபுல்லாகவே அடிச்சிருப்பாங்க. பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். நெக்ஸ்ட்டு இந்த மாதம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்துக்கலாம். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு மூணு ஒன்று அப்படிங்கிற நம்பரு ரிப்பீட்டாக திரும்ப திரும்ப அடிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது நண்பா. இதை பார்த்துக்குங்க. இதுக்காக ஏபிசி ஏசி பிசியில் ஒரு நாலு நம்பர் மட்டும் பார்த்துடலாம். ஐம்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்று பதிமூணுங்கிற நம்பர்ஸை மட்டும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறதன் மூலிமா உங்களுக்கு வின்னிங் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகே நண்பா, ஏபிசியில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ஒன்று இந்த ஒரு மூணு நம்பரை மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். விருப்பம் போல் பாக்ஸில் ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், இது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks to all. நன்றி, வணக்கம்.